வேலூர் அருகே நேற்று காலை கணவருடன் பைக்கில் சென்றபோது கார் மோதி பைக்கிலிருந்து கீழே விழுந்த பெண் தனியார் கல்லூரி பேருந்தின் சக்கரத்தில் சிக்கி உயிரிழந்தார். அந்த விபத்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியிருக்கின்றன. விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் சேதுராமன் வழங்க கேட்போம். சேதுராமன், இந்த விபத்து தொடர்பான விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம். வேலூர் மாநகர் பாகாயம் பகுதியில் உள்ள சஞ்சீவிபுரம் பகுதியைச் சேர்ந்த ஜாய்ஸ் என்பவர் வேலூர் உள்ள தனியார் மருத்துவமனையான சிஎம்சியில் கிளர்க்காக இருபத்தி எட்டு ஆண்டுகளாக பணி செய்து வருகிறார். நேற்று காலை வீட்டிலிருந்து பணிக்கு செல்வதாக தனது கணவர் ரவியுடன் இருசக்கர வாகனத்தில் சென்ற போது சாய்நாதபுரம் பகுதி அருகே வந்து கொண்டிருந்த போது முன்னே சென்றிருந்த கல்லூரி வாகனத்தை முந்தி சென்ற முயன்ற போது எதிரே இனோவா என்ற கார் வந்து ஒன்று வந்துள்ளது. அது எதிர்பாராத விதமாக மோதியதில் கீழே விழுந்த போது பின்னால் வந்த கல்லூரியின் வாகனம் ஏறியதில் ஜாய்ஸின் தலை சம்பவ இடத்தில் நசுங்கி உயிரிழந்தார். இதை கூட உடனடியாக அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பி வைத்த போதும் வழியில் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். பரிசோதனை செய்த பிறகு இது இன்று பாகாயம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் தற்போது இது விபத்து குறித்தான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.